ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லுங்கி வந்து மூட்டை கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். பிகினர்ஸாக இருக்கிறவங்க இதை வந்து மறக்காமல் பார்த்துட்டு நீங்களும் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். நிறைய பேர்த்து வீட்டில் வந்து மிஷின் இருக்கும், ஆனால் எப்படி நம்மளுக்கு வந்து அடிக்கணும் அப்படிங்கிறது தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம வீடியோ பார்த்துட்டு நிறைய தெரிஞ்சுக்குங்க. இப்போ அடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த லுங்கியில் வந்து பார்த்திங்கன்னா எச்சு கம்மியாக இருக்கும். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதாவது இங்கே கம்மியாக இருக்குது, இங்கே எச்சாக இருக்குது, அந்த மாதிரி இல்லாமல் இந்த பிசுரெல்லாம் இல்லாத அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி கரெக்டாக பார்த்தோம்னா நமக்கு தெரியும். இப்படி ஒரே நேராக பார்த்து இப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் கட் பண்ணி எடுத்துகிட்டு எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எச்சு கம்மியெல்லாம் கட் பண்ணி அந்த பிசுரெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நல்ல பக்கம் கெட்ட பக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த சைடு வந்து ரொம்ப டார்க்காக இருக்கும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லைட்டாக இருக்கும். அப்போ அதை வச்சு நம்ம வந்து எது நல்ல பக்கம் எது கெட்ட பக்கம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது கஸ்டமர் யாராவது வந்து லுங்கி கோடு அடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் தெளிவாக கேட்டுக்கோங்க. கோடு அடிக்கணுமா மூட்டணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்குங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. கோடு அடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நல்ல பக்கத்தில் இருக்கிற துணியை இப்படி சின்னதாக ஒரு மடிப்பு மடித்து, இப்படி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பெருசாக மடித்து இப்படி ஃபுல்லாக அடிச்சிடுறது. சாரி கோடு அடிக்கிற மாதிரி அடிச்சிடுறது தான். இதே எது மூட்டுறது அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி ரெண்டு சமமாக வச்சோ அடிப்பாங்க, இல்லைன்னா எச்சு கம்மியாக வச்சோ அடிப்பாங்க. நம்மளுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடிச்சுக்கலாம். சாரி கோடு அடிக்கிறதெல்லாம் நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம், அது எப்படின்றது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் மூட்டுறது எப்படின்னு இப்போ வந்து மூட்டை போகிறேன், அது எப்படின்றத காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்படி ரெண்டு நல்ல சைடு ஒன்றா வச்சு ஒரு கால் இன்ச் அளவுக்கு இல்லைன்னா ஒரு அரை இன்ச் அளவுக்கு கூட நம்ம தாராளமாக வச்சு அடிக்கலாம். ரெண்டு பீஸு ஒன்றா வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இதை வந்து கெட்டிப்படுத்திக்கலாம். கெட்டிப்படுத்திட்டு பார்க்கலாம். இதே மாதிரி ஃபுல்லாக அடிச்சுட்டு நான் எப்படின்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த கடைசி வரும்போது துணி இழுக்கு இழுத்தெல்லாம் அடிக்கக்கூடாது. இப்படி இந்த கடைசியாக வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டும் சமமாக இருக்கிற மாதிரி ஒன்றா வச்சு இதை அடிக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கோடு அடித்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இதையே இப்படி மடிச்சுக்கணும். இப்படி சின்னதாக ஒரு மடிப்பு மடித்து மறுபடியும் ஒரு மடிப்பு இப்படி மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு இந்த லுங்கியனோட சென்டரில் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி லுங்கியை ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா மூட்டினதுனால இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதனால் இப்படி வச்சு கரெக்டாக பார்த்துக்குங்க.